எவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ரீசார்ஜ் ஆஃபர்னு கால் பண்ணிக்கிட்டு ச்சே. எல்லாரும் சொல்கிறாங்க காதல் காலப்போக்கில் மறந்துடும்னு. ஆனால் என் மனசுக்கு காலமே ஓடலை. அதே வலி, அதே நினைவு. அப்படியே அவர் கண்ணு கலங்கி இருக்கு. அப்போ ஃபோன் வைப்ரேட் ஆகுது. என்ன அம்மா கால் பண்ணுறாங்க? ஹலோ மா. மாறா, சீக்கிரம் வீட்டுக்கு வாடா, ரொம்ப அவசரம்டா, சீக்கிரம் வா. என்னாச்சு, ஏன் அம்மா ரொம்ப பதட்டமாக பேசுகிறாங்கன்னு பைக் எடுத்துட்டு மாறன் வீட்டுக்கு ஃபாஸ்ட்டாக போகிறாரு.
இளமாறன் பீச்லேருந்து டென்ஷனாக வீட்டுக்கு வராரு. அம்மா என்னாச்சும்மா, ஃபோனில் எதுவுமே சொல்லாமல் உடனே வீட்டுக்கு வான்னு சொன்னீங்க, என்னாச்சு? அப்போது மாறனோட தங்கச்சி மலர் அழுதுகிட்டே ஓடி வந்து மாறனை ஹக் பண்ணுறா. அண்ணே என் வாழ்க்கையே போச்சுன்னு. ஹே மலர் என்னாச்சு, ஏன் இப்படி அழுகிற, என்னாச்சு மலர்? மலர் அழுதுகிட்டே இருக்கா பேசாமல். மலர் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே தெரியும், இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எப்படி? அம்மா அப்பா என்ன ஆச்சு, ஏன் இவ இப்படி அழுதுகிட்டே இருக்கா? அண்ணே நான் ரொம்ப நாளாக அடக்கி எனக்குள்ளே வச்சுருந்த எல்லாத்தையும் இன்றைக்கி சொல்லணும்னு தோணுதுண்ணே. என்னால் இதுக்கு மேலே சும்மா நடிச்சிட்டு வாழ முடியாதுண்ணே. என் கல்யாணம், என் வாழ்க்கை எல்லாமே சமுதாயம்னு ஒரு வார்த்தைக்கு முன்னாடி பலியாகிடுச்சு. இந்த 6 மாசத்துல என் புருஷன் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசினதில்லைண்ணே. நான் அவர் குரலை கூட இன்னும் முழுசாக கேட்டதில்லைண்ணே. கல்யாணம் ஆன புதுசில் அவர் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டார். நான் அந்த வீட்டில் இவ்வளோ நாளாக ஒரு டேபிள் சேர் மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன். ஒரு நாள் நாங்கள் 2 பேர் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தோம். அப்போது நான் போய் அவர்கிட்ட கேட்டேன், என்னாச்சு, என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா, இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? நான் ரொம்ப பயந்து தான் கேட்டேன் அண்ணே, என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் திருத்திக்கலான்னு கேட்டேன். ஆனால் அந்த நாள் அந்த வார்த்தை அது என் நெஞ்சில் அப்படியே குத்தி நிற்கிதுண்ணே. உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கலடி, எனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பமே இல்லை, விருப்பமே இல்லாமல் தான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன். அதுக்கு காரணம் என் அம்மா அப்பா தான். நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அவள் எனக்குன்னா அவ்வளோ பிடிக்கும். என் அம்மா அப்பாட்ட நாங்கள் காதலிக்கிற விஷயத்த சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு சொல்ல போனேன். ஆனால் நான் காதலிச்ச பொண்ணு எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு கிடையாது. அந்த ஒரே காரணத்துக்காக எங்கள் அம்மா அப்பா அவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களை மீறி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணினா நாங்கள் 2 பேரும் செத்துருவோன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. நீ எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என் அம்மா அப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க எனக்கு.
அண்ணே, உனக்கு புரியுதானே? நம்ம அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்கண்ணே. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நம்ம மிடில் கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்லேன்னு நம்மக்கிட்ட சம்மந்தம் பண்ணாங்க. இந்த கல்யாணத்தில் அவங்க பையனுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு எதுவுமே அவங்க யோசிக்கலைண்ணே. அவங்களுக்கு தேவை அவங்க பையனுக்கு அவங்க சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணமும் ஒரு சமுதாய சர்டிஃபிகேட் மாதிரி ஆகிருச்சுன்னு. அண்ணே, அவங்க பெரிய பணக்காரங்க, நம்ம மிடில் கிளாஸ். நம்மக்கிட்ட பெரிய வசதி இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்ட போதெல்லாம் எனக்கு ஒரு நாளும் எனக்கு அது ஒரு கஷ்டமாக தெரிஞ்சதில்லை. ஆனால் இப்படி சமுதாயன்ற பேரில் பெற்றவங்க பிள்ளைங்களோட ஆசை என்னன்னு புரிஞ்சிக்காம ஒரு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் எனக்கு தினம் தினம் நரக வேதனையாக இருக்குது. எனக்கு பெருசாக ஆசையெல்லாம் இல்லைண்ணே. என் புருஷன் என்கிட்ட ஒரு சிரிப்பு, ஒரு வார்த்தை அவர் என்னை பார்த்து நீ என் பொண்டாட்டின்னு மனசார சொன்னால் போதும்னு தான் நினச்சேனே. ஆனால் அவர் என்னை பார்த்து உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொன்னதை கேட்ட உடனே என்னால் தாங்கிக்கவே முடியலண்ணே. நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். உன்னை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சல் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாருண்ணே. அப்புறம் நான் அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டேன், ஏன் இப்படி பிடிக்காத கல்யாணத்தை அவருக்கு பண்ணி வச்சிங்க, பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விட சமுதாயம் உங்களுக்கு முக்கியமானு கேட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு அவங்க கிட்ட அமைதி மட்டும்தான் பதிலாக இருந்துச்சு. என்னை வீட்டை வெளியில் நடக்க வச்சதே அவங்களோட அமைதி தானே. நானும் அவங்க வீட்டை விட்டு வந்துட்டேன். எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையும் இப்படி ஆகிருச்சுன்னு மனசுக்குள்ளே கத்தி என்னோடய திங்ஸ் எல்லாம் பேக்கில் எடுத்துகிட்டு நான் வந்துட்டேனே. அண்ணே, இதில் யார் மேலே தப்பு? கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேனே, அது தப்பா? இல்லை அப்பா அம்மா சந்தோஷத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே அவரோட தப்பா? இல்லை சமுதாயம் சமுதாயம்னு சொல்லிட்டு இருக்காங்களே அவங்களோட தப்பா? யார் மேலே தப்பு? யார் மேலே தப்புன்னு சொல்லு சொல்லுன்னு.
சொல்லுங்கப்பா, பதில் சொல்லுங்க. கேட்குறால யார் மேலே தப்புன்னு சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. அப்பா, நான் அப்போவே சொன்னேன், இவங்க பணக்காரங்க நம்மக்கிட்ட சம்மந்தம் வச்சுக்கிறாங்கன்னா ஏதோ காரணம் இருக்குன்னு. இப்போ பாருங்கப்பா, அவங்க பையன் என் தங்கச்சியை வேணான்னு சொல்லிட்டான், தங்கச்சியும் அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா. இப்போ இவ வாழ்க்கைக்கு என்ன பதில்ப்பா சொல்லுங்க, என்ன பதில்? பணம் பணம் வசதி பெருமைன்னு இதெல்லாம் பார்த்து பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. அதுக்கான பெருமையோட விளைவு தான்ப்பா இது. அப்பா, நீங்கள் எனக்கு சின்ன வயசில் மனுஷன் நல்லவனாக இருக்கானான்னு பார்க்கணுன்னு தான் சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் நான் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? மனுஷன் என்ன சமுதாயம்னு பாருன்னு. சமுதாயம்னு ஒரு பேருக்காக எவ்வளோ பிள்ளைங்க வாழ்க்கையை நாசமாக்குது தெரியுமாப்பா? காதல் வந்தால் நம்ம ஆள் இல்லைன்னு சொல்கிறீங்க, கல்யாணம் பண்ணினா 4 பேர் என்ன நினப்பாங்கன்னு பயப்படுறீங்க. ஆனால் ப்ராப்ளம் வந்தால் அந்த 4 பேர் ஒரு நாள் கூட நிற்க மாட்டாங்கப்பா நம்ம கூட.
சொந்தக்காரங்க நம்ம வாழ்க்கையில் ப்ராப்ளம்னா ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்கப்பா. அவங்களுக்கு நம்ம சோகம் ஒரு நியூஸ், அது ஒரு டைம் பாஸ் அவங்களுக்கு. அப்பா மலர் சந்தோஷமாக இருக்கணும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கலாம், இப்போ அவள் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணட்டும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் சமுதாயத்தோட சந்தோஷத்தான் முக்கியம்னு நினச்சி அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. இப்போ அது எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு பாருங்கப்பா. அவள் வாழ்க்கைக்கு என்னப்பா பதில் சொல்லுங்கள்.
இளமாறனோட அப்பா எதுவுமே சொல்லாமல் தலையை கீழே போட்டு சோகமாக சேரில் உட்காந்துருக்காரு. நம்ம சமுதாயம் முக்கியம்னு நினச்சோம், ஆனால் பிள்ளைங்க வாழ்க்கையை உடச்சிட்டோமே லக்ஷ்மி. நான் பேருக்கு தான் அப்பாவாக இருந்திருக்கேல, அப்பாங்கிற பொறுப்பில் பிள்ளைங்களோட சந்தோஷத்தை என்னன்னு புரிஞ்சுக்காமலே விட்டுட்டேனே லக்ஷ்மின்னு அழறாரு இளமாறனோட அப்பா.
இந்த உலகத்தில் ஒரு சைடில் சமுதாய பிள்ளைங்களை நசுக்குது அப்படின்னா, இன்னொரு சைடு ஒர்க் ப்ரெஷர் பிள்ளைங்களை நசுக்குது. கால் சென்டர் பொண்ணு கம்ப்யூட்டர் முன்னாடி ரிசிக்னேஷன் ஃபார்மை ஓகே ப்ரெஸ் பண்ண போகிறா. அப்போது சூப்பர் சுடர் சூப்பர் சீனியர்னு அவங்கள ஹக் பண்ணி அழுகிறா. டெய்லி நான் எவ்வளோ கால்ஸ் பண்ணுறேனோ எல்லா கால்ஸ்லேயும் நான் திட்டு தான் வாங்குறேன் சீனியர், என்னால் முடியல, அதான் நான் ரிசிக்னேஷன் பண்ணலான்னு முடிவெடுத்துட்டேன். ரிசைன் பண்ணிடலான்னு யோசிக்கிறது ஈஸி, ஆனால் நிற்க கற்றுக்கிறது தான் கஷ்டம் சுடர். இந்த வேலை ரொம்ப கஷ்டம்னு விட்டால் அடுத்த வேலை சொர்க்கமாக இருக்கும்னு கேரண்டி இருக்கா உன்கிட்ட? நீ பொண்ணு, வீக் இல்லை. நீ டெய்லி 100 கால் அட்டன் பண்ணுற, 100 பேருக்கும் திட்டுனா என்ன, நம்ம நம்ம டியூட்டியை பண்ணுறோம், அவ்வளோதான். அவங்க திட்டு எல்லாமே நீ உன்னோட ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும். அவங்க திட்டுறது உன்னை இல்லை, அவங்க ஒர்க் ப்ரெஷர் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை உன் மேலே காட்டுறாங்க, அவ்வளோதான். இப்போ நமக்கூட தான் நம்ம ஒர்க்கில் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகுது. நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு யார்கிட்டயாவது நம்ம கோவத்தை காட்டிட்டு தான் இருக்கோம். அது மாதிரி தான் இதுவும். இந்த ஜென்ரேஷன் பொண்ணுங்களாம் தனியாக வாழ கற்றுக்கிட்டாங்க. அப்போது ஒரு சின்ன திட்டுக்காக நம்ம ஒர்க்கை விட்டுடலாமா? இன்றைக்கி இந்த ஜாப்பை ரிசைன் பண்ணிவிட்டு நாளைக்கே நீ வேறு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுற, அங்கேயும் இப்படி யாராவது திட்டுனா அந்த ஒர்க்கையும் நீ ரிசைன் பண்ணிடுவியா? இப்படியே எல்லா வேலையும் விட்டுட்டு ஓடிட்டே இருப்பியா சுடர்? பொண்ணுனா வீக் இல்லை சுடர். நம்ம வீட்டில் மட்டும் நிற்க கற்றுக்கக்கூடாது, வெளியிலையும் நிற்க கற்றுக்கணும். ரிசிக்னேஷன் சப்மிட் பண்ணாமல் ஹெட்செட் போட்டு கால் அட்டன் பண்ணு. நான் ரிசைன் பண்ணலை சீனியர், என் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறேன். That's my girl. Headset போட்டு கால் அட்டன் பண்ணு. All the best. Hello sir, recharge offer சொல்லவா? சமுதாயத்துக்காக கல்யாணம் பண்ணின 2 பேர் வாழ்க்கையும் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. பிள்ளைங்க சந்தோஷம் முக்கியமா இல்லை சமுதாயம் முக்கியமா? இளமாறன் தங்கச்சி வாழ்க்கையில் அடுத்து என்ன முடிவெடுக்க போகிறாரு? இளமாறனுக்கும் சுடருக்கும் கால்ஸ் தொடருமா? இது எல்லாமே தெரிஞ்சுக்க இந்த கேள்விக்கான பதில் எல்லாம் அடுத்த எபிசோடில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணது உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். பாய்.